ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ரெண்டு கொஸ்டின் கேட்க வேண்டியது இருக்கு. முதல் கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டோட ஆளுநர் யாரு? ரெண்டாவது கேள்வி வந்து பாத்தீங்க அப்படின்னா, நம்ம இந்தியாவோட ஜனாதிபதி யாரு? இந்த ரெண்டு கேள்வி தான் நான் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு நினைச்சது. உங்களுக்கு பதில் தெரியும் அப்படின்னா உங்களுக்கு நான் 5 செகண்ட்ஸ் டைம் தரேன். ஜென்யூனா இதுக்கு வந்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. உங்களுக்கு ஆன்சர் தெரியும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷன்ல அவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அது யாருன்னு சொல்லிட்டு இப்பவே போய் பார்த்துட்டு வந்துருங்க. சரி, சம்மந்தமே இல்லாம இப்ப ஏன் இந்த ரெண்டு கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கிறீங்களா? அதுவும் இல்லாம பின்னாடி வேற வாசிப்பது எப்படி புக்கை வச்சுட்டு உட்காந்துருக்கேனே, ரெண்டுக்கும் என்ன சம்மந்தம்? சம்மந்தம் இருக்கு. ஏன்னா ஒரு பேசிக் நாலேஜ் வந்துட்டு இப்ப நான் கேட்ட இந்த ரெண்டு கொஸ்டின் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளைங்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம். சப்போஸ் இப்போ நமக்கு தெரியல அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளோ ஒரு பேசிக் நாலேஜ் நமக்கு தெரியல அப்படின்ட்டு. ஸோ இது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு பெருசாக வாசிக்காததுனால தான் வந்துட்டு இந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரியல, ஒரு பேசிக் நாலேஜ் நமக்கு தெரியல அப்படின்றது எனக்கு இந்த புக்கை ரீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிய வந்தது. ஆக்சுவலி எனக்கே வந்துட்டு இதுக்கு விடை தெரியல, நானுமே போயிட்டு சர்ச் பண்ணி தான் பார்த்தேன். ஸோ நம்மளோட கவர்னர் யாரு, தமிழ்நாட்டோட கவர்னர் யாரு, ஆளுநர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா RN Ravi. இந்தியாவோட ஜனாதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரௌபதி முர்மு அப்படின்றவங்க தான் இப்போ கரண்ட்ல இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இந்த புக்கை வாசிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்துட்டு இது தெரிய வந்தது. அதுல வந்து இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, நமக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் வேகமா போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஸோ வாசிப்பது எப்படி செல்வேந்திரன் அவர்களோட புக்கு தான் வந்துட்டு இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, இப்போ நான் கேட்ட இந்த ரெண்டு கேள்வியை வந்துட்டு தமிழக இளைஞர்களையும் தாண்டி ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள்கிட்டையும் அந்த கேள்வியை வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்குமே இதுக்கு வந்து பதில் தெரியல. இன்ஃபேக்ட் 75% ஆஃப் the people அதுல கேட்டதுல வந்துட்டு அவங்க ஆளுநர்னு ஒரு பதவி இருக்கிறதே அவங்களுக்கு தெரியல. அது போக 95% ஆஃப் the பீப்புளுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்துல் கலாமுக்கு அப்புறம் பிரசிடென்ட் பதவி காலியாக தான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க இன்னும். ஸோ ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் கூட நமக்கு தெரியல அப்படின்னு யோசிக்கிறப்போ நம்மளோட தமிழ்நாட்டு இளைஞர்களும் சரி மக்களும் சரி எந்த அளவுக்கு வந்துட்டு வாசிப்பு பழக்கத்தை கையில எடுத்திருக்காங்க அப்படின்றது இதுல இருந்தே தெரிய வருது. நீங்க என்கிட்ட கேட்கலாம், நான் இதெல்லாம் வந்துட்டு நியூஸ் சேனல்ல பாக்குறேனே, யூடியூப்ல பாக்குறேனே, கூகுள்ல பாக்குறேனே, நான் தான் போன்ல எல்லாத்தையும் இன்ஃபர்மேஷன் தேடிடுறேனே, இதில் இதுக்கு எதுக்கு புக்கு வேற நான் உட்காந்து தேடி படிக்கணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் இதுக்கும் என்கிட்ட பதில் இருக்கு. லேட்டரா இதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நீங்க புக்கை கூட விட்டுருங்க, இதெல்லாம் வந்துட்டு டெய்லி நியூஸ் பேப்பர்ல நம்ம வாசிக்க வேண்டிய விஷயம், அன்றாடம் நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் அப்படின்னும் போது அப்ப டெய்லி எத்தனை பேர் நியூஸ் பேப்பர் வாசிக்கிறாங்க, எத்தனை பேருக்கு நியூஸ் பேப்பர் ரீடிங் ஹேபிட் இருக்கு அப்படின்றதும் இதுல இருந்து நமக்கு தெரிய வருது. எங்க வீட்லயுமே நாங்க நியூஸ் பேப்பர் முன்னாடி வாங்கிட்டு இருந்தோம். பட் இப்ப வாங்குறதுல ஸ்டாப் பண்ணிட்டோம். சரி, இந்த உலகத்திலே அதிகமா ரீட் பண்ற நாடு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நம்ம இந்தியா தான். சராசரியா வந்துட்டு ஒரு வாரத்துக்கு 10 மணி நேரம் 45 நிமிடங்கள் வந்துட்டு மக்கள் வாசிக்கிறாங்க அப்படின்றது வந்துட்டு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. பட் ரொம்ப சந்தோஷப்பட வேணாம். அது ஏன் அப்படின்னு சொன்னா இதுல வந்துட்டு ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறாங்க இல்லையா, அதையும் சேர்த்து தான் வந்துட்டு இந்த புள்ளி விவரத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற அந்த பங்களிப்பு விகிதத்தை தவிர்த்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா உண்மையிலே கம்மியான பர்சன்டேஜ் தான் இருக்கும். நம்ம இந்தியா எத்தனாவது பிளேஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கும். ஏன்னு சொன்னா செல்வேந்திரன் அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில அவர் ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அதுல என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 2% ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்துட்டு அவங்களோட பாடத்திட்டத்தை தாண்டி வெளியே ஒரு புக் எடுத்து படிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு புக்கோ இல்ல ஒரு நியூஸ் சேனலோ பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா 9th ஸ்டாண்டர்டுக்கு அப்புறம்ல இருந்து காலேஜ் வரைக்கும் நிறைய பேர் புக்ஸே படிக்கிறது இல்ல. 90% பேர் வந்துட்டு புக்ஸே படிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே படிச்சாலும் 1% மக்கள் தான் வந்துட்டு படிக்கிறாங்க. அதுவும் வருஷத்துக்கு ஒரு புக்கு தான் படிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு இவர் எடுத்த கணக்கெடுப்புல வந்துட்டு தெரிய வந்திருக்கு. சோ அப்ப இந்த ரீடிங் அப்படின்ற பழக்கம் எத்தனை பேருக்கு தமிழ்நாட்டுல இருக்கு, எத்தனை இளைஞர்களுக்கு இருக்கு, பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரைக்கும் யாரா இருந்தாலும் சரி எத்தனை பேர் புக் ரீட் பண்றாங்க அப்படின்ற கணக்கெடுப்பெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா உண்மையிலே வந்துட்டு கவலைக்கிடமான நிலையில தான் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. பிளஸ் அது போக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இது ஒரு பேசிக் ரீசனா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அறியாமை, ஏன்னா தீண்டாமை, மூட நம்பிக்கை, மதவெறி, இனவெறி, அது போக பாலியல் கொடுமைன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான சமூக இழிவுகள் வந்துட்டு நம்ம சமூகத்துல இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா படிச்சிருந்தா இதெல்லாம் நடக்குமா சொல்லுங்க. சோ இந்த மாதிரி சமூக இழிவுகள் எல்லாமே ஒரு அறியாமையினால பிறக்கிற சின்ன சின்ன குழந்தைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு செல்வேந்திரன் அவர்கள் சொல்றாரு. ஒரு பெரியாரையோ அம்பேத்கரையோ இல்ல காந்தியவோ ஒருத்தர் ரீட் பண்றாரு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எதுல இருந்து வெளியே வருவாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜாதி அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வந்துருவாரு. ஒரே ஒரு ஈகாலஜி புக் படிச்சவங்க கூட பியர் பாட்டில கண்ட இடத்துல தூக்கி போட மாட்டாங்க. சிற்பத்தை பத்தி ஒரே ஒரு கட்டுரை படிச்சிருந்தா கூட அந்த குகை ஓவியங்கள் மேல I love you ஜூலின்னு யாரும் எழுதி வைக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி செல்வேந்திரன் அவர்கள் இந்த புக்ல சொல்லியிருப்பாரு. சோ இந்த அறியாமை அப்படிங்கிற விஷயத்தினால எந்த அளவுக்கு சமூக சீர்கேடு வந்து ஏற்படுது, மக்கள் எல்லாம் எந்த அளவுக்கு வந்துட்டு நாலேஜ் இல்லாம ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லாம இருக்காங்க. ஒரு சமூக இழிவை விட இந்த அறிவு குறைபாடு அப்படிங்கிற இழிவு தான் வந்துட்டு எல்லாத்தையும் விட டாப் மோஸ்டா சேர் போட்டு ராஜா மாதிரி உட்கார்ந்துருக்கு அப்படின்ற மாதிரி செல்வேந்திரன் அவர்கள் வந்து சொல்றாரு. சோ இந்த அறியாமையை வந்து அகற்றணும் அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு நம்ம வாசிக்க ஆரம்பிக்கணும். இப்படி வாசிக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு கருத்தை நம்மளோட முன்னாடி வைக்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம ஆழமா உள்வாங்கி அதை அனலைஸ் பண்றதுக்கு வந்துட்டு நமக்கு இந்த ரீடிங் அப்படின்ற ஹேபிட் வந்து ஹெல்ப் பண்ணுது. அது போக அதை நம்ம கரெக்டா உள்வாங்குறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ள எடுத்துட்டு அதை பத்தி தெளிவா நம்ம சொல்றதுக்கும் வந்துட்டு இந்த வாசிப்பு அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதை சரியான முறையில நல்லா ஆழமா புரிஞ்சுக்கிற பக்குவமும் அதை தெளிவா வெளிப்படுத்துற பக்குவமும் வந்துட்டு நமக்கு இந்த ரீடிங் ஹேபிட் மூலியமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வேந்திரன் அவர்கள் சொல்றாரு. அது போக இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா வாசிப்பு வந்துட்டு வெற்றியாளர்களோட இயல்பு அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளும் இருக்கு. கேரள நடிகை வந்து ஷீலா அப்படின்றவங்க இருக்காங்க. உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தெரிஞ்சிருக்கிறதுக்கு மோஸ்ட்லி வாய்ப்பு இருக்காது. எனக்குமே வந்துட்டு அவங்க யாரு அப்படின்னு தெரியாது. அவங்க யாரு அப்படின்னா மலையாளத்துல செம்மின் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமஸா வந்த ஒரு படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. ஜெயலலிதா இறந்தப்ப கூட அவங்களோட இரங்கல் கூட்டத்துல வந்து இவங்க பேசியிருக்கிறதா சொல்றாங்க. சோ இவர் வந்து இதை பத்தி ஒரு ஸ்பீச் பேசும்போது அங்க உட்கார்ந்து இருக்கிற மக்கள் கிட்ட வந்து கேக்குறாரு. அங்க இருக்கிற யாருக்குமே ஷீலா அப்படின்னா யாருன்னு தெரியல. ஆனா ஜெயலலிதா யாரு அப்படின்னு கேட்டா அங்க இருக்கிற எல்லாருக்குமே பரிச்சயமா தெரியுது. ரெண்டு பேருமே சினிமால நடிச்சிருக்காங்க தான். ஆனா ஜெயலலிதாவை மட்டும் எப்படி எல்லாருக்கும் தெரியுது? சோ இந்த ஷீலா ஜெயலலிதா ரெண்டு பேர்கிட்டயுமே வந்துட்டு அவங்க வீடு கட்டுறதுக்கு போதுமான அமௌண்ட் வந்ததுமே ரெண்டு பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு ஆர்கிடெக்டை கூப்பிட்டு அவங்கள வந்து வீடு கட்ட சொல்றாங்க. சோ ஷீலா என்ன சொல்றாங்க அப்படின்னா எனக்கு நீங்க எப்படி வீடு கட்டுவீங்களோ தெரியாது, ஆனா எனக்கு வந்துட்டு கேட்டை திறந்த உடனே முன்னாடி வந்துட்டு ஒரு ஃபவுண்டைன் எனக்கு அழகா வேணும் என்னோட வீட்டு முற்றத்துல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா நம்ம ஜெயலலிதா என்ன கேக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க எப்படி வீடு கட்டுவீங்களோ எனக்கு தெரியாது, எனக்கு 2000 சதுர அடியில ஒரு பெரிய நூலகம் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுதான் வேதா இல்லம். சோ ஜெயலலிதா அவர்களோட அரசியல் வெற்றிக்கு காரணமா அமைந்த வியூகங்களை நம்ம பார்க்கும்போது சீன மொழியில எழுதப்பட்ட போர்க்கலை அப்படின்ற ஒரு புக்கு, அப்புறம் பிரின்ஸ், அப்புறம் அர்த்த சாஸ்திரம், இந்த மாதிரியான புக்கோட தாக்கத்தை வந்து அவங்களோட அரசியல்ல நம்ம பார்க்க முடியுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ வாசிப்பு அப்படிங்கிறது சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே முக்கியமான விஷயம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. நம்ம லைஃப்ல வந்து சக்சஸ்ஃபுல்லா ஆகிறதுக்கும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அறியாமையை முக்கியமா ஒழிக்கிறதுக்கும் வந்துட்டு புக் ரீடிங் ஹேபிட்டும் சரி, நியூஸ் பேப்பர் ரீடிங் ஹேபிட்டும் சரி நமக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு எல்லாரும் ரீட் பண்ணுங்க, ரீட் பண்ணுங்க, ரீட் பண்ணுங்க. ஒரு கூமுட்டையா இல்லாமல் இருக்கிறதுக்காகவாச்சும் கண்டிப்பாக நம்ம புக் ரீட் பண்ணி தான் ஆக வேண்டும் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு செல்வேந்திரன் அவர்கள் சொல்றாரு. சரி, இப்போ நீங்க என்கிட்ட கேட்கலாம், நான் தான் நிறைய யூடியூப் பார்க்குறேனே, கூகுள் பார்க்குறேனே, எனக்கு அதிலலாம் இன்ஃபர்மேஷன் கிடைக்குது, நான் தான் நிறைய ஆடியோ புக்ஸ் கேட்குறேனே, அப்புறம் எதுக்கு நான் புக் ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்றவங்க கிட்ட எல்லாம் அவர் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறாரு. சரி, இப்போ நீங்க கடைசியா தெரிஞ்சுக்கிட்ட இன்ஃபர்மேஷனை ஒரு ஆடியோ புக்கோ இல்லை வேற ஏதோ தெரிஞ்சுக்கிட்ட இன்ஃபர்மேஷனை வந்துட்டு நீங்க ஒரு 10 நிமிஷம் அதோட மைய கருத்தை வச்சு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த வகையில யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா எத்தனை பேரால அதை சொல்ல முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கும். அதுக்காக ஆடியோ புக்ஸ் கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லல, but reading is far more better than audio books. அது போக கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு பெருசா இல்லாம போயிருது புக் ரீடிங் ஹேபிட் இல்லாததுனால அப்படின்னு சொல்றாங்க. நம்ம விஷுவலா பார்க்கும்போது சிறகடிச்சு பறக்கிற நம்மளோட கற்பனை திறனை வந்து அந்த விஷுவல் கட் பண்ணி விட்டுறது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொன்னியின் செல்வனை எடுத்துக்கலாம். பொன்னியின் செல்வன்ல வந்துட்டு வந்தியத்தேவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வரும். இதுவே வந்துட்டு ஒரு படத்துல எடுக்கிற ஒரு வந்தியத்தேவன் வராங்க, ஒரு விக்ரமோ ஒரு சூர்யாவோ ஒரு கார்த்திகோ வராங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு பாக்குற எல்லாருக்கும் அவங்க ஒரே ஒரு வந்தியத்தேவனா தான் இருப்பாங்க. ஆனா இதுவே நீங்க புக் ரீட் பண்றீங்க அப்படின்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி கற்பனை வந்துட்டு வரும். ஒரு ஒருத்தரோட கற்பனையிலையும் அந்த வந்தியத்தேவனோட உருவங்கள் ஒரு மாதிரி இருக்கும். விஷுவலா நம்ம பாக்குறத விட நம்ம ரீட் பண்ற புக்ல வர்ற அந்த நிலமாகட்டும், அந்த செடியாகட்டும், அந்த இயற்கை காட்சி ஆகட்டும், ஒரு வீரன் ஆகட்டும், ஏதோ ஒண்ணு எல்லாமே ஒரு ஒருத்தரை பொறுத்து மாறுபடும். ஒரு ஒருத்தரோட கற்பனைக்கு ஏத்த மாதிரி அது மாறுபடும். சோ அதுக்காகவும் வந்துட்டு நம்ம கண்டிப்பா புக் வாசிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு செல்வேந்திரன் அவர்கள் சொல்றாரு. சோ நீங்க இந்த ரீடிங் ஹேபிட்டை ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு வந்துட்டு ஒரு கோல் வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. கோலே இல்லாம ஒரு புக் எடுத்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. பிளஸ் அது போக நான் ஏற்கனவே ஏன் வாசிக்க வேண்டும் புக்ல சொன்ன மாதிரி உங்களோட ரசனைக்கு ஏத்த மாதிரி ஒரு புக்கை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அது என்ன ஜெனரா வேணா இருக்கலாம், கவிதையோ கட்டுரையோ இல்ல ஃபிக்ஷனோ நான் ஃபிக்ஷனோ எதுவா வேணா இருக்கலாம், உங்களோட ரசனைக்கு ஏத்த மாதிரி. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்டா வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்ப இருக்கிற டெய்லி லைஃப்ல நம்ம ரீட் பண்றது கஷ்டம். ஏன்னா நம்ம ஓடிட்டு இருக்கிற இந்த லைஃப்ல டெய்லி ஒரு புக் எடுத்து நம்ம ரீட் பண்ணணும் அப்படின்னா அது கண்டிப்பா நமக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் ஸ்டார்ட் பண்ணும்போது. ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, ஏதோ ஒரு புக்கை சூஸ் பண்ணாம தி பெஸ்டா இருக்கிற புக்கா உங்களுக்கு எது தெரியுதோ நீங்க பார்த்த வரைக்கும் அதை சூஸ் பண்ணி படிங்க. எல்லா புக்ஸையும் படிக்காம குறிப்பிட்ட புக்ஸ் வந்துட்டு உங்களோட ப்ரையாரிட்டி எது இருக்குன்னு பார்த்து அதை மட்டும் சூஸ் பண்ணி படிங்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. அது போக சாகிறதுக்குள்ள எல்லாரும் படிக்க வேண்டிய புக்கு, 30 வயசுக்குள்ள படிக்க வேண்டிய புக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒரு லிஸ்டே கொடுக்குறாரு. ஒரு 50 புக் லிஸ்ட் வந்து இதில் கொடுத்துருக்காரு. நான் அதோட இமேஜுமே நான் இதில் அட்டாச் பண்றேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. அது போக இப்ப நீங்க ஒரு புதுசா ஒரு புக் எடுத்து ரீட் பண்ண போறீங்க அப்படின்னா அது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்துட்டு ஒரு முன்முடிவுகளுக்கு வராதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு சொன்னா இப்ப சம்டைம்ஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு புக் ரீட் பண்ணிட்டு நான் இது இப்படி இருக்கும்னு நினைச்சேன்ப்பா, பட் இது இப்படி இருக்கு, எனக்கு பெருசா பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இல்லாம ஒரு புக்கை ரீட் பண்றதுக்கு முன்னாடியே அது இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு சஜஷனுக்கு வராம அதை ஃபுல்லா ரீட் பண்ணுங்க, ஒரு எழுத்தாளருக்கு வந்துட்டு ஒரு சுதந்திரம் கொடுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. சரிப்பா, இப்ப நான் புக்கு படிக்கிறேன், ஆனா என்கிட்ட புக்ஸ் வாங்க காசு இல்லையே அப்படின்னு சொன்னீங்கன்னா பக்கத்துல இருக்கிற நூலகத்துல வந்து நீங்க சந்தா கட்டி ஒரு உறுப்பினரா சேர்ந்துட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து நிறைய புக்ஸ் படிக்க ஆரம்பிக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா பழைய புக் ஸ்டோர்ல வந்துட்டு பாதி ரேட்டுக்கு புக்ஸ் எல்லாம் கிடைக்கும், நீங்க அது கூட வாங்கி படிக்கலாம். அதுவும் வேணாம் அப்படின்னா கிண்டில்ல நிறைய புக் ஃப்ரீயாவே நமக்கு அவைலபிளா இருக்கு, அதை நீங்க படிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பிளஸ் English books ரீட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அதுக்குமே வந்துட்டு கீழே லிங்க் நான் கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. அவர் வந்து ஒரு லிங்க் சொல்லியிருப்பாரு. ஸோ அதுல வந்துட்டு English books எல்லாம் நீங்க படிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு, அதுவுமே நீங்க செக் பண்ணி பாருங்க. புக்ஸ் வாசிக்கிறதையும் தாண்டி நம்ம நியூஸ் பேப்பர் கண்டிப்பா வாசிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அதுலயும் வந்துட்டு நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய இருக்கும், கரண்டா நம்ம வந்துட்டு அப்டேட் பண்ணிக்கலாம். அன்னன்னைக்கு என்ன விஷயம் நடக்கு அப்படின்றத வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம நியூஸ் பேப்பர் படிக்கலாம். ஸோ அதுல ஜாப் வேகன்சி பத்தி கொடுத்துருப்பாங்க, அது போக தொழில் ரீதியா கொடுத்துருப்பாங்க, கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே இருக்கும் அப்படின்றதுனால கண்டிப்பா அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். நியூஸ் பேப்பர் ரீடிங் ஹேபிட்டை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது போக ஒரு நல்ல நியூஸ் பேப்பர் என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லும்போது அதுல இருக்கக்கூடிய நியூஸ்ல வந்துட்டு ஒரு 4 இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம நோட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த நியூஸை பத்தின இன்ஃபர்மேஷன், ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதை எந்த விதத்துல வந்து அவங்க அனலைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம், மூணாவது வந்துட்டு அதோட பேக்ரவுண்ட், நாலாவது வந்துட்டு அதை எந்த மாதிரி விளக்கி இருக்காங்க அப்படின்ற விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஸோ ஒரு செய்தி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த 4 விஷயத்தையும் நம்ம செக் பண்ணணும், நம்ம நோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அது போக நல்லா எழுதக்கூடிய ஒரு செய்தித்தாள்ல வந்துட்டு யார், எங்கே, எப்பொழுது, எப்படி, ஏன் இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் அதுல பதில் இருக்கும். ஸோ ஒரு நல்ல நியூஸ் பேப்பர்ல இந்த மாதிரி எல்லா டீடைல்ஸுமே கொடுத்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. சரி, இப்ப நியூஸ் பேப்பர் ரீடிங்ல எப்படி ஆர்வம் கொண்டு வரது அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து விளையாட்டு செய்தியில இருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா இப்ப எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்ப உங்களுக்கு கிரிக்கெட் பிடிக்கும் அப்படின்னா அதுலதான் வந்துட்டு ரன், விக்கெட்னு சொல்லிட்டு நமக்கு பரிச்சயமான வேர்ட்ஸ் எல்லாம் அதுல கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் விளையாட்டு செய்தியிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறமா வந்துட்டு நியூஸ் பேப்பர் ரீடிங் ஹேபிட்டை நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக கூட நீங்கள் படிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு தேவையான இடங்களை மட்டும், உங்களுக்கு தேவையான பேஜஸ் மட்டும் நீங்கள் பார்த்து படிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அது போக செல்வேந்திரன் அவர்கள் வந்துட்டு இந்த புக்ல அவரோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருப்பாரு. அதெல்லாம் படிக்கும்போது உண்மையிலேயே இப்படியும் இருக்காங்களா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எனக்கு வந்து ஆச்சரியமா இருந்தது. இன்னொரு முக்கியமான விஷயமா அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்களுக்கு என்ன மாதிரியான ஸ்காலர்ஷிப் எல்லாம் கிடைக்கும் அப்படின்றதே அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்காம இருக்காங்க. ஸோ இது மூலியமா அவங்களுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. ஸோ இதையும் அவங்க தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்றத ஒரு எக்ஸாம்பிள் மூலியமா சொல்லியிருப்பாரு. கண்டிப்பா அது வந்துட்டு எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஸோ நீங்க புக் எடுத்து ரீட் பண்ண ஆரம்பிங்க, உங்களோட லைஃப்ல வந்து சேஞ்சஸ் நடக்கிறத உங்களாலே விசிபிளா பார்க்க முடியும் அப்படின்றது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நான் சொல்றேன். இந்த புக் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் ஹைலி ரெக்கமெண்ட் பண்ணுவேன். மரப்பாச்சி சொன்ன ரகசியம்க்கு அப்புறம் இந்த புக்கு தான் வந்துட்டு நான் ரொம்ப ஹைலி ரெக்கமெண்ட் பண்ற புக்கு. நீங்க இன்னும் மரப்பாச்சி சொன்ன ரகசியம் வீடியோ பார்க்கல அப்படின்னா நான் வந்துட்டு கார்ட்ல போடுறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. இல்ல கீழே லிங்க்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்க ஒரு பிகினரா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஃபர்ஸ்ட் இந்த புக் எடுத்து படிக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பிகினர் ஃப்ரெண்ட்லி புக்கு தான். நிறைய information, lots and lots of information வந்துட்டு உள்ள இருக்கு. பிகினர்ஸும் சரி எல்லாருமே வந்துட்டு இந்த புக்கை படிக்கலாம். உங்களோட ரீடிங் ஹேபிட்டை இனிஷியேட் பண்றதுக்கு ஒரு மூல காரணமாக கூட இந்த புக் இருக்கும். ஸோ ஹைலி ரெக்கமெண்ட், எல்லாரும் கண்டிப்பா வாங்கி படிங்க. படி பரமா படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோல நான் பார்க்குறேன் friends. Until then it's Priya, bye.